அனைவருக்கும் வணக்கம். அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் லேப்டாப் இல்லாத பள்ளிகளுக்கு நேற்று அருகிலுள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளிலிருந்து ஒரு லேப்டாப் வழங்கப்பட்டது. அவ்வாறு லேப்டாப் பெற்றுக்கொண்ட பள்ளிகள் அந்த லேப்டாப் பெற்றுக்கொண்ட விவரத்தினை EMIS வலைதளத்தில் எவ்வாறு அப்டேட் செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல EMIS website அட்ரஸை டைப் பண்ணி EMIS login page open பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா EMIS வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கண்டுக்கூடிய த்ரீ லைன்ஸ் டச் பண்ணி இந்த மாதிரி மெனு பார் ஓப்பன் ஆகும். அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கீழே டெக்குன்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டெக்குங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிவைஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு வந்திருக்கும். அது கீழே வந்து இதுக்கு முன்னால் என்ன டிவைசஸ் உங்கள் ஸ்கூலில் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டிவைஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். மேலேயே வந்து ஆட் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டெக் கொஸ்டின்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் சூஸ் the device அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு லேப்டாப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. From which source the device was received அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிசீவ்டு இயர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. Number of the devices received அப்படிங்கிற இடத்துல ஒரு டிவைஸ் தான் வாங்கியிருப்பீங்க, அதனால் ஒன்று ஒன்று போடுங்க. நம்பர் ஆஃப் டிவைசஸ் ஃபங்க்ஷனல் அப்படிங்கிறதுல ஒன்று ஒன்று போட்டுருங்க. இப்போ நான் ஃபங்க்ஷனல் வந்து ஜீரோன்னு அதுவே ஃபெச் ஆயிரும். Make company name of the device அப்படிங்கிறத கிளிக் பண்ணி லெனோவா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. மாடல் நம்பர் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எம்டிஎம் நம்பர் அப்படிங்கிறது அந்த பாக்ஸ்லேயே மேலேயே இருக்கும். அந்த எம்டிஎம் நம்பர் அப்படிங்கிறத இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. Device used for academic for student purpose or administrative purpose or போத்னு கேட்குறாங்க. அந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி போத் the purpose அப்படின்னு கொடுத்து கீழே கூடிய சேவ் அப்படிங்கிறத கொடுத்து சேவ் பண்ணிடுங்க. இதே போல் புதிதாக லேப்டாப் பெற்றுக்கொண்ட பள்ளிகள் அதன் விவரத்தினை வந்து EMIS வலைதளத்தில் அப்டேட் செய்ய வேண்டும். நன்றி.